V T N Vaigarai Tamil News ஆன்மீக தேடல். இன்றைய நாள் குறளும் விளக்கமும், நெறி நின்றோர் வாக்கு, திருக்கோவில் உலா. அனைவருக்கும் கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். இன்றைய நாள் ஆவணி பத்து, திங்கட்கிழமை, தேய்பிறை அஷ்டமி, கார்த்திகை மாலை ஒன்பது நாற்பது மணி வரை, சந்திராஷ்டமம் உத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரதாரர்களுக்கு. கீழ்நோக்கு நாள், கரிநாள், கார்த்திகை விரதம். குறளும் விளக்கமும். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. விளக்கம்: பெறுதற்கரிய மக்கள் உயிர்க்கு உடம்போடு உண்டாக்கிய தொடர்ச்சியை அன்போடு பொருத்துதற்கு ஏற்பட்ட வாழ்க்கை முறைமையின் பயன் என்று கூறுவர். நெறி நின்றோர் வாக்கு. கீதாபதேசம். எவன் ஒருவன் எதனாலும் மகிழ்வதில்லையோ, துயரப்படுவதில்லையோ, எதையும் யாரையும் வெறுப்பதில்லையோ, எதற்கும் ஆசைப்படுவதில்லையோ, நல்லது கெட்டது இரண்டையும் துறந்த மனம் கொண்டவனாய் என்னிடத்தில் பக்தி கொள்கிறானோ அவனே எனக்கு பிரியமானவன். இன்றைய திருக்கோவில் உலா நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்கப் போகும் கோவில் பேரூர் பட்டீஸ்வரர் கோவில். பேரூர் பெயருக்கு ஏற்ற மாதிரி ஒரு காலத்துல பெரிய ஊரா இருந்த பகுதி. பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலை சுற்றியும் பல்வேறு வகுப்பினர் வாழ்ந்திருந்தாங்க. இன்றளவும் பழைய கட்டிடங்களை நம்ம அங்க பார்க்க முடியும். பெரிய வணிக நகரமாகவும் இருந்திருக்கு. கோவிலின் பழங்கால கட்டிட அமைப்பை பாருங்க. பாரம்பரிய சின்னமாகவும் இந்த கோவில் விளங்குது. கோவையில திருமணமான தம்பதிகள் பேரூர் பட்டீஸ்வரரையும் பச்சை நாயகி அம்மனையும் வணங்கி ஆசி பெற்று இல்லற வாழ்க்கையில அடியெடுத்து வைப்பது என்பது இன்னும் இங்குள்ள பழக்கமா இருக்கு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த பட்டீஸ்வரரையும் பச்சை நாயகி அம்பாளையும் வழிபட்டு வளம் காண்போம். இத்துடன் இந்த தொகுப்பு நிறைவடைந்தது. பதிவுகள் உங்களை உடனே வந்து சேர மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.